ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா வர வரவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் வந்து சோகங்கள் இருந்தாலும் வந்துட்டு சந்தோஷமான விஷயங்களும் நிறைய இருக்குது. ஸோ அதில் தான் வந்து மல்லியோட வெட்டிங் டே வந்து வரப்போகுது. ஸோ அதுக்கு வந்து ஆயத்தமாயிட்டு இருக்காங்க நிறைய பேர். இப்போ இருக்கிற வரைக்கும் அவங்க வாழ்க்கையோட லைஃப் வந்து எப்படி போயிட்டு இருக்குன்னா, கடலில் வந்து விழுந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு சேஃப்டி மெஷர்ஸும் வந்து எடுத்துகிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அங்கேருந்து கீழே விழுந்து அந்த மாதிரி எந்திரிச்சு எந்திரிச்சு மறுபடியும் நீந்தி நீந்தி தான் அவங்களோட லைஃப் கூட போயிட்டே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஜீரோவில் இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கிடச்சி அன்னபூர்ணி அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. இப்போ அந்த வீடும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்துட்டு வீடு கிடச்சிது. அது வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி போச்சு அப்படின்னு பார்த்தானா, இப்போ வந்துட்டு அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிருந்தது. ஃபைனலாக இப்போ வேலையும் ஓகே அப்படின்னு ஆயிடுச்சு. மூணாவது விஷயமா வந்துட்டு மல்லியை வந்து மனசளவில் ஏற்றுக்க போறாரு அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ அது நடக்க வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை திரும்பவும் இன்னொரு பாதையை நோக்கி போகிறதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அடுத்த செக் பாயிண்ட்டை வந்து வெண்பா வந்து நிற்கிறாங்க. வெண்பாவும் வந்துட்டு கரையில் அடிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு அந்த குழந்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியே தான் வந்துட்டு எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. மெயினாக வந்துட்டு எத்தனை தான் அவங்க ட்ராவல் பண்ணாலும் நிறைய விஷயங்கள் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் போயிட்டு இருக்கு. எது நிரந்தரம், ஒரு கை பிடிச்சா ஒரு கை போகுது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எல்லாமே அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட், வீடும் இம்பார்ட்டன்ட், ஒய்ஃபும் இம்பார்ட்டன்ட், அண்ட் then வெண்பாவும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதை நோக்கி தான் வந்து அவங்க பயணங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கதிரேஷனும் வந்திருக்கு. அப்படி கதிரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு இவருக்கு தெரியாமையே அவங்க ஒரு பக்கமா வந்துட்டு அவங்க விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வீட்டில் வந்து அவங்க கல்யாண நாள் வந்து 2 நாள்ல வரப்போது. அதுல வந்து மனப்பூர்வமா மல்லியை ஏத்துக்கிறேன்னு அவங்க சொல்றதா இருக்காங்க. இது நாள் வரைக்கும் அவர் வந்து வாய் திறந்து சொல்லலை, செயல்ல தான் வந்து காமிச்சிட்டு இருந்தாரு. ஆனா செயல்ல காமிச்சது வந்து அவ்வளோக்கா ஏத்துக்க முடியாத சூழ்நிலையில மல்லி இருக்காங்க. அது உண்மையாவே அவங்க அவர் ஏத்துக்கிட்டாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பமான சூழ்நிலையில அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக கல்யாண நாள்ல கண்டிப்பா அவரே வாய் திறந்து மல்லி தான் என்னோட ஒய்ஃப்னு சொல்றதா இருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடியே வெண்பாவை வந்துட்டு அவங்க வந்து கைப்பற்றணும்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா ரொம்பவே கஷ்டமா போயிடும். ஸோ இதெல்லாம் நடக்காம இருந்தா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க ஒரு பக்கமா வந்து அரவிந்த் கிட்ட வந்து விஜய் சொல்லிட்டு இருக்காரு, கல்யாண நாள்ல மல்லிகிட்ட நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இன்னொரு பக்கமா வந்து ராஜி வீட்டுல வந்து கதிரேஷன் நிஷா வந்து நிக்கிறாங்க. கண்டிப்பா நான் நினைச்சது உண்மைதான். இப்ப ஏன்னா வந்துட்டு ஐ விட்னஸ் வேணும் அப்படின்னு அவங்க வந்து வக்கீல் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது ஐ விட்னஸா வந்துட்டு இது விஷயமா டிஸ்கஸ் பண்றது தான் ராஜி வீட்டுக்கு வந்து கதிரேஷன் வந்திருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து மல்லியும் விஜய் ஒரு வழியா பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணி அவங்கள கவுத்தணும் தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அது கூடிய விரைவில் நடக்க இருக்கு, கல்யாண நாளும் நடக்க இருக்கு. ஸோ எது முதல்ல நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my friends. Next வீடியோல பார்க்கலாம்.